புதுக்கோட்டை வைரம்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சிறந்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை பெரியார் நகரில் உள்ள வைரம்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பொதுத் தேர்வில் சிறப்பிடம் பெற்ற மாணவர்களுக்கும் அவர்களுக்கு வழிகாட்டியாய் செயல்பட்ட ஆசிரியர்களுக்கும் வகுப்பில் சிறப்பிடம் முழு வருகை பெற்ற மாணவர்களுக்கும் கேடயமும் சான்றும் வழங்கி சிறப்பிக்கும் விதமாக நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பள்ளி மாணவர்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாகவும் ஊக்கப்படுத்தும் விதமாகவும் சிந்திக்கும் விதமாகவும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கானது என்ற தலைப்பில் நிகழ்ச்சி தொகுப்பாளரும் கல்வியாளருமான ஈரோடு மகேஷ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சென்னை கமலா சினிமாஸ் நிறுவனத்தின் இயக்குனர் VNCD Valliappan கலந்து கொண்டும் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து ஈரோடு மகேஷிடம் மாணவர்கள் கேள்வி கேட்க அதற்கு தகுந்தாற்போல் மாணவர்களுக்கு புரியும் விதமாக பதில் அளிக்கும் உரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் 300க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கேடயமும் சான்றும் வழங்கி பாராட்டியும் அதற்கு உறுதுணையாய் செயல்பட்ட ஆசிரியர்களுக்கும் பாராட்டுச் சான்று வழங்கியும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் நிர்வாக உறுப்பினர்கள் ARS Subramanian, Srinivasan, சாந்தி சுப்பிரமணியன், பள்ளி முதல்வர் சிராஜுதீன், பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் அஸ்வினி நாச்சியம்மை மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியானது நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஈரோடு மகேஷ் உரையாற்ற மாணவர்கள் உற்சாகத்துடன் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர்.
எந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சாலும் அது நல்லதா முடியுதோ கெட்டதா முடியுதோ, ஒரு கூட்டம் எப்பவுமே இருந்து அதை செய்யாத செய்யாத அப்படின்னு சொல்றாங்க.
எல்லாமே சொல்லுவாங்க தங்கம். நீ ஆரம்பிச்சாலும் ஒரு டோல்கேட்டை போட்டுருவாங்க.
அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்? அவங்களுக்கெல்லாம் நம்ம அதை எப்படி எடுத்துக்கணும்? நல்ல விதமா எடுத்துக்கணுமா இல்ல
தங்கம், நீ ரியாக்ட் பண்ணீங்கன்னா தப்பா தான் ரியாக்ட் பண்ணுவேன். எப்பயுமே ரியாக்ட் பண்ணாத, உன்னோட செயல்ல அதை நிரூபிச்சுக்காம. ஓகேவா? நீ ரியாக்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமா அது கோபமா வரும், அவங்க மேல கசப்பா தான் வரும். நீ பண்ணாதன்னு சொல்ற விஷயத்த நான் சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டேன்னு சொன்னா அதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசுறதுக்கு வார்த்தைகளே இல்லை. கிருத்திகா எந்த முடிவு எடுத்தாலும் கரெக்டாக தான் எடுப்பான்.
நம்ம வந்து எந்த வயசுல எந்த ஸ்டாண்டர்ட்ல நம்ம ஏம ஸ்டார்ட் பண்ணோம்?
எய்ம் ஐஏஎஸ் ஆகணும்.
இந்த அப்ப அப்ரா வந்து 5th படிக்கிறாங்க, ஐஏஎஸ் ஆகணும்னு இப்பயே நினைக்கிறாங்க. இப்ப என்னோட பதில், 5th படிக்கிறப்ப அப்ரா மாதிரி யோசிச்சிங்கன்னா நிச்சயமா நீங்க எல்லாருமே உங்களுடைய லட்சியத்தை அடைய முடியும்.
நான் ஜெலீனா, 12 இயர் படிக்கிறேன்.
வணக்கம்மா. சொல்லுமா.
இப்போ நீங்கள் வந்து நிறையா புக் வாசிப்பேன்னு சொன்னீங்க. அப்படி நீங்கள் வாசித்த ஒரு புக், அதில் வந்து ஒரு ஃபேவரட் லைன், அதோட ஆத்தர் யார் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஒரு ஃபேவரட் ஆத்தர் திங்ஸ் இருக்கும் சார், பட் நமக்கு தானே தெரியும் நமக்கு எது பெஸ்ட்.
நான் பிடிக்கும்
அது மாதிரி
எனக்கு படிக்கிறதே பெஸ்ட் திங் தான். எனக்கு நான் ஹானஸ்டாக சொல்கிறேன், எனக்கு படிக்க ஆரம்பிச்சேன்னா எனக்கு டைம் பார்க்க மாட்டேன், ஃபோன் சைலண்டில் போட்டு திருப்பி வச்சிருவேன். அந்த மாதிரி எனக்கு எப்பயுமே பெஸ்ட்டு அப்படி இல்லையே தங்கம். எனக்கு நிறைய ஆத்தர் பிடிக்கும்.
நான் ஒரு நீட் ஸ்டூடெண்ட் சார். என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு லைன் சொல்லணும்னா என்னவா இருக்கும்?
நீட் ஸ்டூடெண்ட்டா நீங்கள்?
ஆமாம்.
உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு கவிதையை சொல்கிறேன். ராஜா சந்திரசேகர்னு ஒருத்தர் எழுதுனது. தாண்டி கொண்டே இரு உயரங்களையும் கூடவே உன்னையும். இது பயங்கர ஃபிலாசபிக்கலான ஒரு கவிதை. என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஜெலினா.
ஜெலீனா. ஜெலீனா வந்து 12th public exam வரைக்கும் நல்லா படிச்சுட்டாங்க, பெஸ்ட் மார்க் வாங்கிட்டாங்க. அந்த பெஸ்ட் மார்க்கை மட்டும் வச்சு இப்போ நம்மளால் நீட்டுக்குள்ளே போக முடியாது. ஓகேவா? நீட்டில் உங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும். பெஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா நீங்கள் நீட்டுக்குள்ளே போயிடலாம். அம்மா அப்பாவுக்கு எந்த செலவும் இல்லாமல் சந்தோஷமாக நீங்கள் கவர்மெண்ட் கோட்டாவில் போய் உட்காந்துடலாம். தாண்டி கொண்டே இரு உயரங்களையும். எது உங்களுடைய உயரம்? முதல்ல 12th public exam உங்க உயரமாக இருந்தது. நீங்கள் பண்ண சாதனையை நீங்களே பிரேக் பண்ணுறது மாதிரி ஒரு சிறந்த சாதனை இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நாம் எப்பயுமே அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி அவங்கள மாதிரி வரணும்னு நினைப்போம். வேண்டவே வேண்டாம். நேற்றைய நாளில் இருந்த என்னை விட இன்னைக்கு இருக்கிற நான் பெட்டரா இருக்கேன்னா இதுதான் என் லைஃப்ல எனக்கு கிடைச்ச பெஸ்ட் மொமெண்ட்.
தொலைக்காட்சியில் வந்ததுக்கப்புறம் தமிழ் எனக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை பிச்சையா போட்டதுக்கப்புறம் தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அந்த இடங்கள் அத்தனைக்கும் அத்தனை நாடுகளுக்கும் சென்று பேசுகிற வாய்ப்பை நம் தாய்மொழியாகிய தமிழ் எனக்கு கொடுத்துருக்கு. எல்லா ஊர்லேயும் போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் 7 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி சாப்பிட்ட சாப்பாட்டோட டேஸ்ட்டை விட நான் படித்த railway colony municipal higher secondary school ஈரோட்டில் பிரேக் டைமில் டப்புன்னு வெளியில் ஓடி போய் கேட்டுக்கு வெளியில் ஓடி போய் அங்கே ஒரு ஆயா ஒரு சின்ன கைது கட்டில போட்டு இழந்த வடை விற்கும். இங்கெல்லாம் இழந்த வடைனா தெரியுமா உங்களுக்கு? பாதிக்கு தெரியுது, பாதிக்கு தெரியும். யாருக்கெல்லாம் இழந்த வடை தெரியும்? இழந்த வடை தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் சொர்க்கத்தை தொட்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நீங்க படிக்கிற இந்த நாட்கள் இந்த வருடங்கள் இருக்குல்ல, இதுல இந்த பீரியட் ஆஃப் டைம்ல நீங்க கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்கள் வளர்ச்சிக்காக அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு யார் மேலேயும் வருத்தம் வராது. கரெக்டா? புரியும். நீங்க 40 பேர் ஸ்டூடெண்ட் ஒரு கிளாஸ் ரூம்ல படிக்கிறீங்கன்னா ஒரு 10 பேர் ரொம்ப நல்லா பிரைட்டா படிக்கிறாங்க, ரொம்ப ஒபீடியண்டா இருக்காங்கன்னா அவங்கள தான் டீச்சருக்கும் சாருக்கும் பிடிக்கும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. கிடையவே கிடையாது. எவன் ரொம்ப சேட்டை பண்றானோ, எவன் ரொம்ப கமெண்ட் அடிக்கிறானோ கிளாஸ்ல, உங்க முன்னாடி திட்டுவாங்க. ஸ்டாஃப் ரூமுக்கு போய் இன்னைக்கு அவன் என்ன தெரியுமா பண்ணா, யார் அந்த பையலா, ஏன்னா ரெகுலரா பேசுறாங்கல்ல உன் கிளாஸ்லயுமா, அடங்க மாட்டான் அவன், அடங்கவே மாட்டான், ஆனா பாரு ஏதோ சிரிக்க வச்சாரான், ஜாலியா இருக்கு நமக்கு அப்படின்னு அந்த மேடம் சொல்லுவாங்க. எப்படி படிச்சு பாஸ் பண்ணிட்டானா போதும், தோத்தரக்கூடாது. ஒன்னே ஒன்று சொல்றேன், உங்கள் தாய் தந்தையருக்கு அடுத்து இந்த உலகத்தில் எந்த சூழலிலும் என்னிடம் படிக்கும் மாணவன் தோற்றுவிடவே கூடாது என்று நினைக்கிற உயர்ந்த உள்ளம் ஆசிரியர்கள் உள்ளம். அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன் எல்லா மேடையிலையும், ஒருத்தர் இருந்து ஒரு வார்த்தை வருது, இப்ப டீச்சர் பேசுறாங்க, ஒரு 40 உங்க எல்லாருக்குமே என்ன பிரச்சனைனா எல்லாரும் முன்னாடியும் என்ன சொல்லிட்டாங்க, கரெக்டா? அதானே சொல்லுவீங்க, எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாங்க. உங்களை எப்படி சொல்லணும்? தனியாக வந்து வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அழைச்சு வாமா கிளாஸ் ரூமில் யாரும் இல்லை அப்படின்னு பலாரம் நுழைஞ்சா ஓகேவா? கிடையாது இல்லை.
நம்மளுக்கு என்ன ஈகோ? எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டாங்க மேம், எல்லாரும் முன்னாடி சார் என்னை கொஸ்டின் பண்ணிட்டார், எல்லாரும் முன்னாடி எங்க அப்பா திட்டிட்டாரு, எல்லாரும் முன்னாடி எங்க அம்மா சொந்தக்காரங்க முன்னாடி கேட்டாங்க. நான் இது எனக்கு நான் வந்து எனக்கு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. வேண்டவே வேண்டாம். ஒன்னே ஒரு விஷயத்த மனசோட ஆழத்துல போட்டு வச்சுக்கோங்க. யாரிடமிருந்து எந்த தொனியில் வார்த்தைகள் வருகிறது என்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். புரியுதா நான் சொல்றது தங்கம்? யாரிடமிருந்து எந்த தொனியில் வார்த்தைகள் வருகிறது என்பதை பற்றி கவலையே படாதீர்கள். அவங்க என்ன கோபமா பேசுறாங்களா, வெறுப்புல பேசுறாங்களா, இல்ல வந்து உன்னை பிடிக்காம பேசுறாங்களா, எதை சந்தோஷத்துல பேசுறாங்களா, எந்த தொனியில வார்த்தைகள் அந்த வேர்ட்ஸ் உன்னை நோக்கி வருதுன்னு நீ யோசிக்காத. அந்த வார்த்தைகள் சுமந்து வருகிற அர்த்தத்தை மட்டும் யோசிச்சீங்கன்னா யார் மேலேயும் உனக்கு எப்பயுமே வெறுப்பு வராது. கரெக்டா? கரெக்டா நான் சொல்றது? சீக்கிரமா உங்களுடைய நாளை துவங்குங்க. அது ரொம்ப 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 முக்கியம். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். படிக்கிற காலத்துல நீங்க நேரத்தை எப்படி செலவு பண்றீங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கையில வெற்றி இருக்கு. பாரக் ஒபாமா, முன்னாள் அமெரிக்க அதிபர், ரொம்ப அழகான ஒரு வாக்கியம் சொன்னார். என்ன தெரியுமா சொன்னாரு? ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளவு நேரம் செலவிடுகிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல. ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளவு நேரம் செலவிடுகிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல. வேற எது சார் முக்கியம்? அவர் பதில் சொல்றாரு, யாருடன் செலவிடுகிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்கள் வாழ்க்கையுடைய வெற்றி அமைகிறது. நீ யாரோட அதிக நேரம் செலவு பண்றியோ அவங்களுடைய மனசுல, அவங்களுடைய மனப்பான்மையில பாதி மனப்பான்மை உனக்கு வந்துடும், ஆட்டிடியூட் வந்துடும். அம்மா சொல்றாங்கல்ல, நல்லா இருந்த என்னைக்கு அவனோட சேர்ந்தையோ போச்சு. அந்த வீட்டுல அவங்க அம்மா சொல்றாங்க, நல்லா இருந்தடா, என்னைக்கு அவனோட சேர்ந்தையோ. கரெக்டா? அப்ப அம்மா சொல்றப்ப உங்களுக்குலாம் இந்த உலகத்துல யாரை பத்தி குறை சொன்னாலும் நம்ம போக வராது. நம்ம தாய்மொழி, நம்ம தாய்நாடு, நம்ம இந்தியா, எதை பத்தியும் கவலை கிடையாது. நண்பனை ஃப்ரெண்டை பத்தி குறை சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பாத்தியா, உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸை பத்தி, அவங்க கேரக்டரை பத்தி டீப்பா தெரியாது. ஆனால் அவர்கள் யோசிக்கிற எதுவுமே வாழ்க்கையில் பிழையாக போகாது என்பதில் மட்டும் கவனமாக இருங்க. உங்க நல்லதுக்குன்னு தான் அவங்க யோசிப்பாங்க, வேற எதுவுமே தெரியாது. அவங்க பார்த்தா தெரியும், ஸ்கிரீன் பண்ணா தெரியும், அவங்க அனுபவத்துல தெரியும், இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க. அதுல தப்பா கூட இருக்கலாம், பரவாயில்ல. நீங்க ரெண்டு பேரும் நல்லா படிங்க, நல்லா மார்க் வாங்குங்க. அப்பா அவளும் நல்லா மார்க் வாங்கியிருக்கா, அப்பா அவளும் நல்லா மார்க் வாங்கியிருக்கான், நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதுல என்ன தப்பு? நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை ப்ரூவ் பண்ணணும்னா நீங்க நல்லா மார்க் வாங்கி காமிங்க, நல்ல ஆட்டிடியூடோட இருங்க, நல்ல பழக்க வழக்கத்தோட இருங்க, நாங்க நல்ல நண்பர்கள் உங்க அம்மா அப்பா முன்னாடி சொல்லுங்க. அதை விட்டுட்டு அம்மா அப்பாவோட சண்டைக்கு போகாதீங்க. அவங்க சொல்ற எல்லா வார்த்தைகளும் உங்களுக்கானது, உங்கள் வளர்ச்சிக்கானது. உடனே இப்ப அண்மையில ஒரு நியூஸ் பார்த்தேன், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தான் நினைக்கிறேன். ஒரு மாற்றுத்திறனாளி பையனும் அவனுடைய நண்பன் ஒருத்தனும் நீட்ல செலக்ட் ஆகி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் நீட்ல செலக்ட் ஆகி அந்த 7.5% கேட்டகரிக்குள்ள உள்ள போயிருக்காங்க பசங்க.
மிக சாதாரணமான கூலி தொழிலாளருடைய மகன்கள் அவர்கள். ஆச்சரியமா இருக்கு. அந்த பையனுக்கு காலைல செருப்பு கூட கிடையாது. நமக்கு நல்ல வீடு, கவனிக்க அம்மா அப்பா, எந்நேரமும் எது கேட்டாலும் வாங்கி தரத்துக்கு இருக்கு, அருமையான ஸ்கூல்ல படிக்கிறோம், நல்ல டீச்சர்ஸ், நல்ல கோச்சிங் எல்லாமே இருக்கு, எல்லா வசதிகள் இருக்கு. படிக்கிறதுக்கு வலிக்குது. ஒன்னு சொல்றேன் தங்கம், உன்னால் முடியாது என்று இந்த உலகமே சொன்னாலும் உன்னால் முடியும். உன்னால் முடியாது என்று இந்த உலகமே சொன்னாலும் உன்னால் முடியும். உன்னால் முடியும் என்று இந்த உலகமே சொன்னாலும் உன்னால் முடியாது என்று நீ நினைத்தால் நிச்சயம் உன்னால் எதுவுமே முடியாது. இவ்வளவுதான் வாழ்க்கை. உலகத்தினுடைய தலை சிறந்த வேகம் நிதானம் மட்டும்தான். நிதானம் தவறியவன் வாழ்க்கையில் வேகமாய் சென்றதாய் வரலாறே கிடையாது. வேகமாய் சென்றவன் நிதானமாய் இருந்ததாகவும் வரலாறே கிடையாது. நிதானமா இருங்க, லைஃப்ல ஸ்டடியா இருங்க. உங்களை நோக்கி ஏதாவது ஒரு அப்ரோச் வருதா, ஒரு ப்ரொபோசல் வருதா, நிதானமா யோசிங்க. யாரு, இதனால என்ன நமக்கு, நம்ம ஃபியூச்சருக்கு என்ன என்ன நடக்க போகுது, இந்த சமயத்தில் இதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் வரணும். ஒரு பாசிங் கிளவுட் மாதிரி தான் கடந்து தான் வரணும். நீங்கள் நிதானிச்சு டீசெண்டாக பதில் சொல்லிட்டு போயிட்டே இருங்க. கவலையே படாதீங்க. ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. கவனமாறு கவனமாறு கவனமாறுன்னு வீட்டில் சொல்லிட்டே இருக்காங்களே, அந்த கவனமாறுங்கிற ரெண்டு வார்த்தைக்குள்ள உங்கள் குடும்பத்திற்கான அடையாளம் இருக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். உங்கள் தாய் தந்தையினுடைய கனவு அடங்கி இருக்கிறது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். உங்கள் அடுத்த தலைமுறையுடைய மிகப்பெரிய வாழ்க்கை இருக்கிறது மறந்துடாது. கவனமாறுன்னு சொல்றது ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், ஆனா அதுக்கு பின்னாடி 1000 அர்த்தங்கள் இருக்கு. ரொம்ப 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 கவனமா இருங்க. ஒரு சிறந்த வாழ்க்கையை நான் வாழ்கிறேன், என்னால மிக மிக சிறப்பா படிக்க முடியும் நம்புங்க. முதல்ல நீங்க உங்களை நம்புங்கள். இந்த வார்த்தையை எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களை நம்புங்கள். கேட்க பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு வராதுன்னு ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இல்லாது இல்லவே இல்லை. முயற்சி செஞ்சால் எல்லாமே வரும், நீங்கள் நம்புங்க. நாம் வாழ்வதற்கும் இந்த உலகத்தில் அதிகபட்ச இடம் இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வாழ்ந்து காட்டுங்கள். வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் இனி வருகிற தலைமுறை. நம் பிறப்பு தரித்திரமானாலும் இறப்பு சரித்திரமாகட்டும். நாளைய வரலாறு நம் பெயர் எழுதட்டும். எல்லோருக்கும் வாய்ப்பிற்கு நன்றியும் வணக்கம்.